அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு எட்டு பத்து நிமிஷம் இந்த ப்ரெஷருக்கு முக்கியமாக இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி கதைப்போம், சரியா? பிரதானமாக அந்த ப்ரெஷர் சில ஆக்களுக்கு கூடுதானே, என்ன இன்றைக்கு ப்ரெஷர் கிளினிக் தானே. ப்ரெஷர் கூடுறதுக்கு ஒரு காரணம் வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா, நம்மளுக்கு நித்திரை ஒழுங்காக போகாது ஒரு காரணம். அதாவது நம்மளோட மனசு வந்து அமைதி நிலையில் இல்லை, பதட்டம் இருக்கிற டென்ஷன், நாளைய பற்றிய யோசனை, நாளைக்கு விடிஞ்சா உள்ள பிரச்சனையை பற்றி நாம் சிந்திச்சு தூங்குறதால நித்திரை ஒழுங்கா போகாது. சில டைமுகளில் தூங்குறது ஒரு மணி ரெண்டு மணி சில வீடுகளில். இப்போ பொதுவாக இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ இளம் பிள்ளை எல்லாம் வந்து தூங்குறது எத்தனை மணிக்கு? ஒரு மணி ரெண்டு மணிக்கு பிறகு தான் தூங்குறாங்க. அப்போ நித்திரை முழிச்சிட்டியாங்க கூடயா, சரியானே? அப்போ அதில் நம்மளோட பொடியில் வந்து உடம்புல வந்து ஒரு ஹோமோன் ஒன்று இருக்கு, மெலட்டோனின் ஒரு ஹோமோன், சரியானே? அது நம்மளோட மூளையில் இருக்கிற அந்த கூம்புரு சுரப்பின்னு ஒன்று சுரப்பி ஒன்று இருக்கு. அந்த சுரப்பி வந்து ஒரு பதார்த்தத்தை சுரக்குது, சரியானே? அந்த பதார்த்தம் சுரக்கப்படுற டைம் எத்தனை மணின்னு சொன்னா தொடங்குது ஒன்பது பத்து மணிக்கு, சரியா? நம்ம நம்மளோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுது போட்டு ஏர்லியா தூங்கிடுவாங்களா. இந்த ஒன்பது பத்து மணிக்கு அந்த மெலட்டோனின்ங்கிற பதார்த்தம் சுரக்க தொடங்குது, சரியானே? சுரக்க தொடங்கி ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு தான் நல்ல கூடுதலாக கூடிய அளவுக்கு வருது. அது என்ன செய்யுதுன்னா அந்த பதார்த்தம் அது அது வந்து நம்மளோட உள்ளுக்கு இருக்கிற ஒரு கடிகாரம் மாதிரி, நம்மளோட உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு கடிகாரம் மாதிரியா, மணிக்கூடு மணிக்கூடு டைமுக்கு டைம் நம்ம ஒரு வேலையை செய்யறோம். நம்ம வெளியில இத்தனை மணிக்கு காலையில எழும்பணும்னு பார்க்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும்னு பார்க்கணும், இத்தனை மணிக்கு வேலைக்கு போகணும், ஏன்னா அப்படி நம்ம வெளியில செய்யறோம் தானே. அதே மாதிரி நம்மளோட உடம்புக்குள்ள எந்தெந்த டைமுக்கு என்னென்ன பதார்த்தங்கள் சுரக்கணும், சரியானே? உடம்புக்குள்ள சுரப்புகள் இருக்கு. இப்ப நம்ம சாப்பிட்டா சமிபாட்டு சுரப்பு, இப்படி அந்த உடம்புக்குள்ள அந்தந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி, சரியானே, அந்த உடம்பை வந்து அந்த ஒரு சமநிலையை வச்சுக்கிற ஒரு பதார்த்தம் தான் அந்த மெலட்டோனின்ங்கிற பதார்த்தம், சரியானே? அது வந்து சுரக்கிறது வந்து கூடுதலா ஏர்லி நைட், ஆரம்ப பிந்தின நைட் இல்லை. நம்மடாக்கள் பிந்தின நைட் தான் தூங்குறா, அந்த முந்தின நைட்டுக்குள்ளான் அது சுரக்குது. இந்த ஒரு ஒன்பது பத்து மணில இருந்து ரெண்டு மணி மூணு மணி அந்த டைம் சுப டைமுக்கு இடையில அந்த நாலு மணி தஹஜ்ஜுதுக்கு நம்ம முழுமும் தானே, அந்த அவ்வளவு நேரத்துக்குள்ளேயும் தான் அது சுரக்குது, சரியானே? அப்ப பாருங்க, நம்மட நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கின நேரம் தானே கிட்டத்தட்ட. அந்த டைம்ல யார் தூங்குறாங்களோ ஒன்பது பத்து மணிக்கு தூங்கி மூணு நாலு மணிக்கு எழும்புற ஆட்களுக்கு அந்த பதார்த்தம் வந்து போதிய அளவு உடம்புல சுரக்குமா. அப்ப அந்த பதார்த்தம் தான் நம்மட பகல் டைம்ல எல்லாம் நம்மட உடம்ப ஒரு பேலன்ஸில் வச்சுக்கொள்றது. எல்லா எல்லா கண்ட்ரோலும் அது கையில அந்திக்கு சமிபாடு, உடம்புல இருக்கிற வெப்பநிலை சூழ் அதுகள் மாறுறது, என்ன இப்போ வெளி சூழல் வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்ப பேணுறது, உடம்புல உள்ள எல்லா தாக்கங்களையும் ஒரு பேலன்ஸ்ல வச்சுக்கிறது சுரக்கிற பதார்த்தம். இப்ப இது வந்து லேட்டா தூங்குற ஆட்களுக்கு இது சுரக்காது, காணா.
ஏர்லியா தூங்குறார்கள் தான் சுரக்கும். சரிதானே? அப்ப நம்மளோட உடம்புல இந்த ப்ரெஷருங்கிறது என்னன்னா பேலன்ஸ் இல்லை. என்ன பதட்ட நிலை ஹோமோன் எல்லாம் கூட, டென்ஷனுக்குரிய ஹோமோன் எல்லாம் உடம்புல கூட, மனசை அமைதியா வச்சுக்கிற ஹோமோன் எல்லாம் அந்த பதார்த்தங்கள் குறைஞ்சி, சரியானே, உடம்ப அலர்ட்டா வச்சுக்கிற, பதட்டமா வச்சுக்கிற, டென்ஷனா வச்சுக்கிற சுரப்பெல்லாம் கூடுது. அப்ப அங்க பேலன்ஸ் இல்லாம போகுது. அதனாலதான் ப்ரெஷர் கூடுது. சரிதானே? ஆகவே அந்த நம்மளோட தூக்கம் வந்து ஏர்லியா தூங்கணும். அது ஹதீஸ்லேயும் இருக்கு, குர்ஆன் வசனமும் இருக்கு. என்ன வஜால் நல்லையில லிபாசான்னு ஒரு வசனம் இருக்கு, குர்ஆன் வசனம். அது என்ன உங்களுக்கு இரவை வந்து அல்லாஹ் தாலா உங்களுக்கு போர்வையாக ஆக்கியிருக்கிறான். இரவை போர்வையாக, ஒரு கவசமாக. அப்ப உங்களை போர்வைன்னு சொல்லிச்சுன்னா உங்களை பாதுகாக்கிறது. அந்த இரவுங்கிறது உங்களை பாதுகாக்க பாதுகாப்புக்கிறதுக்காக படைக்கப்பட்டுச்சு. நாம சும்மா தூங்குறேன்னு நம்ம நினைச்சிருக்கோம், இரவு வந்து நம்ம தூங்கி எழும்புறேன்னு சொல்லி. கிட்டத்தட்ட நம்ம மனிதனுக்கு அது ஒரு போர்வையாக படைச்சிருக்கான். சில கூட அந்த அதுக்குள்ள பல கருத்துகள் இருக்கும். சரியா? உடலில் உடல்ல உள்ள மாற்றங்களையும் அது உள்ளடக்குது. சரியா? உங்களை உங்களை பாதுகாக்குது. அந்த இரவுங்கிறது உங்களை பாதுகாக்குதுன்னா உங்களோட உடம்புல உள்ள எல்லா அந்த நான் சொன்ன மாதிரி என்ன உடம்புல உள்ள பதட்ட நிலைகள், உடம்புல இருக்கிற சுரப்புகள், இது எல்லாத்தையும் ஒரு சீர் நிலையில பேணுது. சரியா? உடம்பை வந்து ஒரு பேலன்ஸா வச்சுக்கொள்ளுது. உடல்ல ஆஹ் உடல்ல ஆரோக்கியத்துக்குரியதான் அந்த தூக்கம்ங்கிறது. சரியானே? அப்ப அதை நாங்க வந்து இப்ப என்ன செய்யறோம், எல்லாரும் அதை செய்யறோம் இல்லை. வீட்டை என்ன செய்யறோம், பத்து மணிக்கு தான் இரவு சாப்பாடு சமையல் முடியுது. வீட்டை இரவு சாப்பாடு சமையல் முடியுது பத்து மணிக்கு. ஏன்னா வீட்டை விசிட்டர்ஸ் வந்து கதைச்சிட்டு இருந்து ஒன்பது பத்து மணி, இல்லாட்டி நாடகம் அதெல்லாம் முடிஞ்சு பத்து மணிக்கு பிறகு அதுக்கு பிறகு சாப்பிட்ற. சரியானே? அடுத்த பிரச்சனை, இப்போ பத்து மணிக்கு சாப்பிட்டா, சரியானே, பத்து மணிக்கு சாப்பிட்டா நாம உடம்பு வைக்கிற உணவு சமிபாடு அடைகிறதுக்கு என்ன, நம்மளுடைய இரைப்பையில இருக்கிற உணவு சமிபாடு அடைகிறதுக்கு ஒரு மூணு நாலு மணி நேரம் இருக்கும். அப்ப ரெண்டு மணிக்கு பிறகுதான் நம்மளோட உணவு கால்வாய் தொகுதி என்ன செய்ய போகுது, ரெஸ்ட் ஆக போகுது. சமிபாட்டு தொகுதி ரெண்டு மணிக்கு பிறகு தான் ரெஸ்ட் ஆக போகுது. நீங்க பத்து மணிக்கு சாப்பிட்டு போட்டு தூங்கினாலும் கூட, பத்து மணிக்கு சாப்பிட்டு போட்டு தூங்கினாலும் கூட நம்மளோட சமிபாட்டு தொகுதி தூங்குமா? தூங்க மாட்டா. என்ன சாப்பிட்டு சாப்பாடு அவ்வளவும் சமிபாடு அடையணுமே. என்ன உணவுகள் நம்மளோட உணவுல அரைக்கப்படணும், உறிஞ்சப்படணும், சின்ன சின்ன பதார்த்தங்கள் அது உடைக்கப்படணும். இதுக்கெல்லாம் மூணு நாலு மணி நேரம் போகும். அப்ப நீங்க செலவுல கொஞ்சம் சாப்பிட்டு போட்டு பன்னெண்டு மணிக்கு பதினொரு மணிக்கு தூங்கினாலும் கூட ரெண்டு மணி மூணு மணி வரையும் நீங்க சாப்பிட்ட உணவெல்லாம் இரைப்பையில, குடல்ல, சமிபாட்டு தொகுதிக்குள்ள வேலை செஞ்சுட்டே இருக்கும். அப்ப கண் தான் மூடி இருக்கும், உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா பார்ட்ஸும் இயங்கி கொண்டிருக்கும். அப்ப காலத்துல உடம்பு நம்ம சவுப்பா தான் இருக்கும். ஏண்டா உங்களோட உடம்பு தூங்கினது என்ன பிந்தி தான். அப்போ எலும்பேலா.
சரி, அப்ப பாருங்க எல்லாம் குழப்பம். சரியா? ஆகவே நாங்க உணவு உட்கொள்றது வந்து நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகரி தொழுது முடிஞ்ச உடனே சாப்பிட்டிருக்காங்க, அல்லது மகரிக்கு முதல்ல சாப்பிட்டிருக்காங்க. சரி, அந்த மகரி டைமுக்கே சாப்பிட்டுவாங்க. ஏன்னா பத்து மணிக்கு தூங்குறேன்னு சொல்லிச்சுன்னா, ஒன்பது மணிக்கு தூங்குறேன்னு சொல்லிச்சுன்னா என்ன செய்யணும்? ஏர்லியா சாப்பிட்டா தான் உங்களோட சமிபாடெல்லாம் தூங்க போகக்குள்ளே சமிபாடெல்லாம் முடிஞ்சிடும். ஆகவே இந்த ரெண்டு விடயங்களும் வந்து கடும் முக்கியமான விஷயம். சரியானே? நம்ம ஏர்லியா சாப்பிட்றது, சரியானே, அதே மாதிரி ஏர்லியா தூங்குறது, இந்த ரெண்டும் வந்து நம்மட உடல் ஆரோக்கியத்துக்குரிய விடயம். அதான் அந்த இரவு இரவுங்கிறத அவங்களுக்கு ஒரு போர்வையாக அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கான். இரவுங்கிற போர்வை ஒரு கவசம், ஒரு பாதுகாப்புக்காக உங்களை படைச்சிருக்கான். அப்ப அந்த இரவை நாங்க பயன்படுத்தணும். சரியானே? இரவு நேரங்கள்ல வீட்டுகளில் கூட நேரம் நித்திரை முழிச்சிட்டு சும்மா பத்து ஒரு ஒரு கல்யாணம் சாமான ஒரு விசேட ஃபங்க்ஷன் அந்தாண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு நித்திரை முழிக்கலாம். நான் சொல்றேன் அதல்ல, இப்ப ஒவ்வொரு நாளும் பிந்தி தான் தூங்குற, வீட்டை எல்லாம் வேலையும் முடிஞ்சு ஒரு மணி ரெண்டு மணி தான் தூங்குற. இதைத்தான் நாங்க மாற்றி அமைக்கணும். மாற்றி அமைச்சோம்னு சொன்னா நம்மளோட உடம்பு வந்து ஒரு ஒரு சமநிலையில ஒரு பேலன்ஸில் இருக்கும், உங்களோட உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமா இருக்கும். சரிதானே? அப்ப இந்த இதை இந்த விஷயங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு, நம்ம படிக்கிற பிள்ளைகளும் கூட நித்திரை முழிச்சு படிக்க தேவையில்லை, ஏர்லியா தூங்கி சுப கொழும்பி படிக்கலாம். இப்ப இவ என்ன செய்யறா, நல்லா ஒரு மணி ரெண்டு மணி படிச்சு போட்டு சுப தொழுகையும் இல்லை, அப்படியே தூங்குற. அப்ப சுப தொழுகை இல்லாம அந்த முழு நாள் உங்களுக்கு பரக்கத்து அமையுமா? அமையாது. சுப தொழுகை தான் முக்கியம். சுப தொழுகை தொழுகை தான் அந்த நாளுக்குரிய ஆரம்பம். அப்ப இதை மாத்தி அமைக்கணும். பத்து பத்தரைக்கு தூங்கணும். தூங்கி நாலு மணி நாலரைக்கு ஒழும்பினாலும் நாம அங்கால எல்லாம் பேலன்ஸ் தான். இப்ப பிந்தி தூங்கி போட்டு எட்டு பத்து மணி நேரம் தூங்குறோம் சரிதான். ஏர்லியா தூங்கி நாலு மணிக்கு ஒளியினா தஹஜ்ஜும் தொழுது சுபவும் தொழுது ம மனசும் வந்து அமைதி நிலையில இருக்கும், ட்ரஸ்டா இருக்கும், படிக்கிறதுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்லா. ஆகவே அந்த பிள்ளைகளுக்கு நாம் அந்த ஆலோ ஆலோசனைகளை வழங்கணும். சரிதானே? அதே மாதிரி நம்மளோட அந்த ப்ரெஷர் காராக்களும் அதே மாதிரி தான். நான் சொன்னது ஏர்லியா தூங்கினீங்கன்னா நான் சொன்ன அந்த அந்த சுரப்புகள் வந்து இப்போ இப்போ அந்த மெலட்டோனின்ங்கிறதெல்லாம் இப்போ குளிர்ச்சியா வருது. என்னன்னா இப்போ அதெல்லாம் உடம்புல காணாம். இந்த மெலட்டோனின்ங்கிற டேப்லெட் வருது இப்போ. ஏன்னா அந்த சுரப்பு சுரக்கிறதுக்கு நாம ஏர்லியா தூங்குறோம் இல்லையே, பிந்தி தூங்குறதால அந்த உடம்புல அது காணாது. அதான் எல்லாம் குழப்பம், எல்லா உடம்புல இருக்கிற எல்லா சிஸ்டமும் பேலன்ஸ் எல்லாம் இல்லாம போயிடுச்சு. ஆகவே நாங்க ஏர்லியா தூங்குறது, ஏர்லியா சாப்பிட்றது, என்ன மகரிபோடு சாப்பிடுங்க, மகரி சொல்ற மாதிரி சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா போதும். சாப்பிட்டா பத்து மணிக்கு தூங்கக்குள்ள உங்களுக்கு எப்படியும் வந்து காலையில சுப கொழுப்பும் எப்படியும் பசி வரும். என்ன தூங்கின சாப்பிட்டு ஏர்லியா தானே. அப்போ உங்களுக்கு எப்படி நாலு மணி நாலரைக்கு ஆ தானே ஆட்டோமேட்டிக் எழும்பு, மணிக்கூடும் தேவையில்லை, குலோக்கு அம்மா அந்த அலாம் தேவையும் இல்லை. ஏழு எழும்பலாம். எழும்பினோம்னு சொன்னா முழு டைம் கூட ஏழு எழும்புறாக்கள் பாருங்க, நியாயமான வேலைகள் செய்து ஒரு அது ஒரு பறக்கத்தை. ஆகவே நம்மளோட லைஃப்ல அதை மாற்றி அமைக்கணும்னு கேட்டு இந்த விஷயங்களை வந்து வீட்டு எல்லாக்களுக்கு நடைமுறையில கொண்டு வரணும். கேட்டுட்டு கேட்டுட்டு போயிருந்து வேலை இல்லை, வீட்டு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். மகர் சொல்ல முடிய சாப்பிடணும். பாருங்க, நம்மளோட நோன்பு காலத்து செட்டப் தானே அது. கிட்டத்தட்ட ஏர்லியா சாப்பிட்றது ச சகருக்கு மகருக்கு நம்மளுக்கு நீ உடம்புல நீ நடக்குதா? பகல் சாப்பாடு சாப்பிடாம இருக்காங்க. நபிகள் நாயகம் ரெண்டு நேரம் தான் சாப்பிட்டிருக்காங்க, காலை சாப்பாடும் மகரி சாப்பாடு. பகல் சாப்பாடு சாப்பிட்றது இல்லை. பகலுக்கு ஏதாவது பழங்கள் அதுகளை சாப்பிட்டுட்டு சோறு சாப்பிட்றது இல்லை. அந்த ரெண்டு நேர சாப்பாடு உடலுக்கு காணும். உடம்பு உடல் பருமன் கணக்கா இருக்கும், நோய் நொடிகள் எல்லாம் இருப்போம். பகலையில உஷாரா வேலை செய்யலாம், உற்சாகமா வேலை செய்யலாம். பகல் சாப்பாடு சாப்பிட்ற ஆட்களுக்கு அசரு தொழுகை இல்லை, நித்திரை சாப்பிடாங்க மஸ்து நித்திரை வந்துடும். பகலைக்கு வேலை செய்ய மேல அப்படி தூங்கினா அசர் தொழுகை காலா இப்படியே போயிடுது. அப்ப பாருங்க, அதெல்லாம் சரியா செட்டப்புக்கு தான் செய்து காட்டிக்காங்க. அப்ப ஏர்லியா சாப்பிடணும் காலத்தால. அதே மாதிரி மாதிரி சாப்பிட பன்னெண்டு மணி நேரம் ரெண்டு ரெண்டு நேரம் சாப்பிட்டா போதும், உடம்பு கணக்கரிக்கும். கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.